சீதோஷண நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பதார்த்தங்கள் செய்யும்போது உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், சுவையானதாகவும் இருக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பாசிப்பயிறு வச்சுட்டு தோசை பண்ண போகிறோம். இது ஆந்திரா சைடில் pesarattu அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோசைக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி செஞ்சுருக்கேன். இந்த பச்சை பயிறு தோசைக்கும் தக்காளி சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த pasipayaru dosai சின்ன சின்ன மாற்றங்களோட சுவையான வகையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் பாசிப்பயிறு ரொம்ப இதமான ஒரு உணவாக இருக்கும், வயிற்றுக்கும் இதமாக இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதோட டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Chettinad Cook Book சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த தோசைக்கு பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த பாசிப்பயிறு 200 கிராம் எடுத்திருக்கேன். 200 கிராம் பாசிப்பயிருக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்க்குறாங்க சிலரெல்லாம், நான் சேர்க்கலை. பாசிப்பயிரும் பச்சரிசியும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 3 தடவை நல்லா அலசிடுங்க. நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. இது மூழ்கிற அளவுக்கும் தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா ஊறிடுச்சு. அந்த பயிறு நல்லா பச்சை பசேர்னு ஊறி நல்லா பெருசாக வந்துடுச்சு. இது கூட சில பொருட்கள் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த தோசைக்கு மாவு வந்து நம்ம புளிக்க வைக்க வேண்டாம். நல்ல ஊறின பாசிப்பயிரை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு மேலேயே தண்ணி வச்சுருந்தோம். அந்த தண்ணியோட அளவாக இருந்ததுனால தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 1 இன்ச்சு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கும் கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு சீரகம், சிறுஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பயிரை நல்லா அரைக்கும் போது நல்லா நுர கூட்டி வரும். இந்த கொத்தமல்லி தழை நல்லா மணமாக இருக்கும். நம்ம வெயில் காலத்தில் நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாசிப்பயிறு வெயில் காலத்தில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. வயிற்றுக்கு ரொம்ப இதமானது, சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால அந்த தோசை பக்குவத்துக்கு வர அளவுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி, அதோட பக்குவம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். தோசை ஊற்றுறதுக்கு ஏதுவாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து ரெடியாக வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கடையில் நம்ம சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாம். ரொம்ப ஈஸியாக சுவையாக இந்த தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துருக்கேன். சுவைக்கு தகுந்த உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். புளி தேவை இருக்காது. நம்ம தக்காளி 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி தேவை இருக்காது. தக்காளி புளிப்பே தேவையான அளவு இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சா, சட்டுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சட்னியும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இதை இப்போ தாளிச்சிடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சு வரும்போது பெருங்காயத்தையும் சேர்த்துருங்க. அது பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தக்காளி சட்னி இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கடையில் நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இந்த இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூட தக்காளி வெங்காயம் சட்னியை வந்து ரோசாப்பூ சட்னி அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது ரொம்ப சுவையாக இருக்கும், நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சூப்பரான இந்த தோசைக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணி நல்லா சாப்பிட்லாம். இது ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது, சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது நான் அயன் தவா தான் யூஸ் பண்ணுறேன். அதை நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து அதை நல்லா தின்னாக தோசை போட்டுடலாம். இந்த பச்சை பயிறு தோசையில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நல்லா தின்னாக இழுக்க வரும். அந்த மாவு வந்து நல்லா இழுத்து லேசாக ஊற்ற வரும். அதனால் நல்லா ரோஸ்ட் மாதிரி செய்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா செவந்து வரும்போது திருப்பி விட்டு நல்லா செவக்க வேக விட்டு எடுத்துடலாம். இது சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்லா செவந்து வரும், ரொம்ப நல்லாயிருக்கும் மணம். அந்த கொத்தமல்லி தழை, இஞ்சி, சீரகம் எல்லாம் சேர்க்கும்போது தோசை வார்க்கும் போதே அந்த மணம் ரொம்ப பசியை தூண்டக்கூடிய அளவில் இருக்கும். இதில் நீங்கள் என்ஹான்ஸ் டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா தோசை நல்லா சுட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயம் அப்படியே தூவி விட்டுருங்க. தூவிட்டு அந்த வெங்காயம் தூவின உடனே அந்த மாவு வேகிறதுக்கு முன்னாடியே வெங்காயத்தை தூவிட்டு இதை அப்படியே லேசாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அது நல்லா ஒட்டிக்கும். அந்த தோசையோடு அந்த வெங்காயம் நல்லா சேர்ந்த மாதிரி ஒட்டிக்கும். நல்லா வெந்து மொறுமொறுன்னு அந்த வெங்காயத்தோட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு வேணும்னா இடிச்சிட்டு அதையும் கூட தூவி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்மளோட கன்வீனியன்ஸுக்கு தகுந்த மாதிரி சுவையை வந்து ரிச்சாக கொடுத்துக்கலாம். நல்ல ஆரோக்கியமான இந்த தோசை ஒரு 2 தோசை சாப்பிட்டாவே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், அந்த அளவு நல்லாயிருக்கும். ஆனால் 2க்கு மேலேயே சாப்பிடுவாங்க. இந்த தோசை அவ்வளவு சுவையாக இருக்கும். இது நல்லா மடித்து விட்டு 2 சைடும் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா ரோஸ்ட்டாக எண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் இதுக்கு சூப்பராக இருக்கும். இது காம்பினேஷன் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தோசை வார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடையில வந்து ஒரு சின்ன கட்டு கொடுத்து அதை ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுக்கலாம். ஒரு அட்ராக்ஷன், குழந்தைங்க ஈஸியாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு 2 பக்கமும். இடையில நான் ஒரு கட்டு கொடுத்துக்கிறேன். இப்படி கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும்.
சூப்பரான இந்த பாசிப்பயிறு தோசைக்கு தக்காளி வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ரோசாப்பூ சட்னி ரெடி பண்ணிட்டோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வித்தியாசமான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த ஆரோக்கியமான பாசிப்பயிறு வச்சு செய்யக்கூடிய இந்த தோசை ஆந்திரா சைடு pesarattu அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமான ஆரோக்கியமான ஒரு தோசை அப்படின்னு சொல்லலாம். தோசை பிரியர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். உங்களோட லைக்கும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.